இப்போ நம்ம வர வழியில பார்த்தோம் இல்லையா, சேரு, இந்த மாதிரிலாம் கார்பேஜோ இல்லை மாதிரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பப்ளிக் ஏரியால ஏதாவது டம்ப் பண்ணுறோம் அப்படின்னா as per the Canadian government rule நம்ம வந்து பெனால்ட்டி பே பண்ணணும். அந்த பெனால்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் டாலர்லேருந்து தௌசண்ட் டாலர் வரைக்கும் நம்ம பெனால்ட்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஹ் ஒருவேளை அந்த மாதிரி டம்ப் பண்ணவங்களே அக்ரி பண்ணிட்டாங்க, நான் தான் டம்ப் பண்ணேன்னு அக்ரி பண்ணிட்டாங்க, அண்ட் அவங்களே அதை கிளியரும் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பெனால்ட்டிலேருந்து அதை ரீக்ளைம் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒருவேளை அவங்க அக்ரி பண்ணிட்டாங்க, பட் அவங்க க்ளீன் பண்ணல, பட் கவர்மெண்ட் தான் வந்து க்ளீன் பண்ணுது அப்படின்னா அந்த க்ளீன் பண்ணதுக்கான சார்ஜையும் இவங்க தான் பே பண்ணி ஆகணும். இது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம வீட்டில் ஒரு குப்பை போடுறோம் இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக பிரித்து தான் போடணும். நம்ம ஊர்லேயும் அது இருக்குன்னு எனக்கு தெரியும். கார்பேஜ் தனியாக, ரீசைக்கிள் தனியாக, அதுக்கப்புறம் ஃபுட் வேஸ்ட் தனியாக, மூணாக பிரித்து போடணும். ஒருவேளை அதை மிக்ஸ் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து வார்னிங் கொடுப்பாங்க, அதாவது நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது தடவை எப்படி செக் பண்ணுவாங்கலாம் எனக்கு தெரியலங்க. பட் செக் பண்ணிட்டு அவங்க கண்டுபிடிச்சாங்க நம்ம வந்து ப்ராப்பராக வந்து குப்பையை வந்து பிரித்து போடலை அப்படின்னா கண்டிப்பாக வீட்டுக்கே வந்து பெனால்ட்டி வந்து அனுப்புவாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து அந்த பெனால்ட்டியை பே பண்ணியே ஆகணும். இவ்வளோ ரூல்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால தான் ஊர் வந்து இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, வெளியில ஒரு குப்பை கிடையாது. இங்கே இருக்கிறது எல்லாமே அந்த லீவ்ஸ் மட்டும்தான். ஒரு பேப்பரோ வேற எந்த குப்பையுமே நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ரெசிடென்ஷியல் ஏரியாலன்னு இல்லை, கமர்ஷியல் ஏரியா முதற்கொண்டு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபால்ல வந்து செடியிலேருந்து விழுந்த இலை தான், வேற ஒரு குப்பை கூட நீங்கள் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா மக்கள்லாம் ஃபாலோ பண்றாங்க. நம்ம ஊர்லயும் குப்பைலாம், நம்ம ஊர்லயும் ரூல்ஸ் எல்லாம் இருக்கு, பட் நம்ம தான் ஃபாலோ பண்றது இல்ல. பட் இங்க மக்கள்லாம் ஃபாலோ பண்றதுனால அவ்வளோ க்ளீனா இருக்கு.